பொன்னி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமா?
செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்கேன் மாமா.
இல்ல, அதுக்கு மேல உன் வம்சத்துக்கெல்லாம் தாகம் தீர்த்துட்டு இருக்க.
அப்படின்னா?
அப்படின்னா இப்போ நீ செடிக்கு மரத்துக்கெல்லாம் விடுற தண்ணி 1000 மடங்கு பெருகி திரும்பி உன் வம்சத்துக்கு கிடைக்கும். அதான்.
என்ன மாமா, ஜலதோஷமா?
ஆமா, நான் தெரிஞ்சோ தெரியாமையோ சின்ன வயசுல செடியோ மரத்தையோ வெட்டி இருப்பேன். அந்த செடியோட வருத்தம் தான் இப்போ ஜலதோஷமா வந்திருக்கு. ஜலத்தால வர பாவம் தாமா ஜலதோஷம். யாருக்கெல்லாம் இந்த கோல்டு ஜலதோஷம் இருக்கோ அவங்கெல்லாம் செடியோ இல்லனா இலையோ கிள்ளி போட்டிருப்பாங்க.
மாமா, இதுல இவ்ளோ விஷயங்கள் இருக்கா?
விருட்ச சாஸ்திரத்துல எவ்வளவோ இருக்கு. அதாவது இந்த துளசிக்கு தண்ணி விட்டா உடம்புல இருக்கிற கிருமி எல்லாம் போயிடும். பில்வத்துக்கு விட்டா உடம்புல சூடு குறையும். பவழமல்லிக்கு தண்ணி விட்டா செல்வம் சேரும். அதே இந்த செம்பருத்தி செவ்வரளிக்கெல்லாம் தண்ணி விட்டா மனசுல தைரியம் வரும், பயம் போயிடும். வாழை மரம் வளர்ற வீட்டுல வம்ச விருத்தி ஆகும். மருதாணி வளர்ற வீட்டுல கடன் வளராது. அப்புறம் போகன் வில்லான்னு சொல்லுவாங்க, காகிதப்பூ. அத வீட்டுல வச்சா கவலை போயிடும்.
அப்போ இந்த செடியை வச்சா?
வாங்க வாங்க ரங்கநாயகி. என்ன செடி அது? வேப்பஞ்செடி. இத வீட்டுல வச்சா கெட்ட காத்து அண்டாது, கிருமி நாசினி.
பொன்னி, எப்படி இருக்க?
என்ன வேப்பஞ்செடியை கையில வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க? சமூக சேவையா?
ஐயோ, எனக்கு அதெல்லாம் தெரியாது. குரங்கு சித்தர் சொன்னாரு இத நட சொல்லி.
சரி, அதை நட வேண்டியது தானே?
எங்க வீட்டுல அவ்வளவு இடம் இல்ல. ஆனா உங்க வீட்டுல பெரிய தோட்டம் இருக்கு, நீங்க இருக்கீங்க, பொன்னி இருக்கா, பாத்துப்பீங்க. அதான்.
சரி கொடுங்க, ரொம்ப சந்தோஷம், நான் பாத்துக்கிறேன். டீ சாப்பிட்டு போங்க.
இல்ல பரவாயில்ல, கடையை விட்டுட்டு வந்திருக்கேன்.
டீ குடிக்கிற நேரத்துல 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சிருவீங்களா? வாங்க வாங்க, நல்லா இருக்கும் எங்க வீட்டு டீ.
வாங்க வாங்க
வாங்க வாங்க ரங்கநாயகி, உட்காருங்க.
உட்காருங்க. மாமா வீடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அவங்களுக்கு என்னம்மா குறைச்சல்? ஆமா பொன்னி, உனக்கு இந்த ஊரு பிடிச்சிருக்கா?
ஓ, ரொம்ப பிடிச்சிருக்கே.
என்ன பொன்னி, மண்டை உடலாம் வச்சிருக்காரு சாரு.
அது எனக்கு யாரோ கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க, ஆர்ட் பீஸ். இந்தாங்க கரம் சாய். என்ன இதை பார்த்து பயப்படுறீங்க? இது வெறும் பிளாஸ்டிக் மண்டை ஓடு. நிஜம் நினைச்சிட்டீங்களா? பொன்னி, உனக்கு டீ வேணுமா?
டீ ரொம்ப நல்லா இருக்குங்க. யார் போட்டாங்க?
வேற யாரு, நான் தான்.
ஏ, வீட்டுல யாரும் இல்லையா?
யாருமா?
இல்ல, அம்மா அப்பா.
சரியா போச்சு. இவ்வளவு நாள் உங்களுக்கு இது கூட தெரியாதா? நான் தனி ஆளுதான். ஏதோ இந்த பொன்னி பூ இங்க பூத்திருக்கு, இந்த இடமே கலகலப்பா இருக்கு.
உங்க வீடு கலகலப்பா இருக்கிறதுக்கு பொன்னி இருக்கா? ஆனா எங்க வீடு?
கவலைப்படாதீங்க, உங்க வீட்டுக்கும் நான் வருவேன். போதுமா?
போதும்மா, நீ சொன்ன இந்த வார்த்தையே எனக்கு போதும்.
ரங்கநாயகி, இப்பவே இந்த செடியை வச்சிடலாமா? இந்த செடிக்காக உங்க வியாபாரத்தை இன்னொரு 10 நிமிஷம் தள்ளி போடுங்களேன். வாங்க, இந்த மண்வெட்டி எடுத்துங்க. வேப்ப மர காத்து வீட்டுக்குள்ள வரா மாதிரி வைக்கணும். அங்க வைக்கலாமா?
எனக்கு என்னமோ அந்த இடத்துல வச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. வாங்க.
மாமா, இங்கே வேப்பங்கண்ண நடுங்க.
இந்த இடத்துலயா? சரி, மண்வெட்டி கொடுங்க.
இல்ல, நானே.
சரி, தோண்டுங்க.
என்ன பண்ணேன் சார்? ஏதோ சிலை மாதிரி இருக்கு.
இது ஏதோ சிலை இல்ல, சக்தி, மகா சக்தி.
உனக்கு இது ஒரு சக்தியை தரும். சாதாரண சக்தியே இல்ல, மகா சக்திய.
என்கிட்ட சிவன் இருக்கு, உங்ககிட்ட சக்தி இருக்கு.
ஏன் பொன்னி, நான் இவ்வளவு நாளா இந்த இடத்துல இருக்கேன், எனக்கு கிடைக்காத இந்த சிலை ரங்கநாயகி கிடைச்சிருக்குன்னா இதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு தோணுது. என்ன சொல்ற?
இது குழந்தை சித்தருக்கு மட்டும்தான் தெரியும். ஒண்ணு மட்டும் நிச்சயம், சக்தி வந்ததுனால இனி உங்ககிட்ட யாரும் வாலாட்ட முடியாது. இனி உங்க மதிப்பே தனிதான்.
அக்கா, நான் போயிட்டு வரேன். வாங்க வாங்க மாமா, வாங்கம்மா, வாங்க வாங்க. அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாரு. வாங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
வாங்க.
பாரதி, அவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வாங்க.
சரி, இல்ல பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நாங்க எதுக்கு வந்திருக்கோங்கிறத சுத்தி வளைக்காம நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேன். அன்னைக்கு வந்தபோது நடக்க கூடாததெல்லாம் ஏதேதோ நடந்து போச்சு. இருந்தாலும் உங்க பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. கட்டினா உங்க பொண்ணதான் கட்டிப்பேன்னு என் பையன் ஒத்த கால்ல நிக்கிறான். அவளோட நோய் குணமாயிடுங்கிறது இவனோட நம்பிக்கை. அதனாலதான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சொல்றதுக்கு இனிமேல் என்னங்க இருக்கு? கல்யாணம் எல்லாமே தெய்வ நிச்சயம் தானே. மனுஷங்க நாம உதவிதான் செய்யணும். அதுக்கு மேல நம்ம கையில என்ன இருக்கு?
இப்படி எல்லாம் தத்துவம் பேசி தப்பிச்சிடக்கூடாது. கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும்.
கண்டிப்பா எங்க சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அதை நாங்க நிச்சயமா செய்வோம். நீங்க போன தடவை வந்திருந்தப்போ கேட்ட நகையை விட நாங்க அதிகமாவே செய்வோம்.
அதிகம்னா பவுன கணக்குல சொல்லுப்பா.
ஒரு 25 பவுன்.
இதான் அதிகமா?
அப்போ ஒரு 50 பவுன்.
50 பவுனா? ஸ்பேனரை பிடிச்சாதான் சாப்பாடுங்கிற நிலைமையில இருக்கிற நீயா இப்படி பேசுற?
அது அது நான்
சித்தி கொஞ்சம் சும்மா இருங்க. பாலு, நீ எனக்கு 25 பவுனும் போட வேண்டாம், 50 பவுனும் போட வேண்டாம். நான் பணத்துக்காகவோ நகைக்காகவோ வித்யாவை கல்யாணம் பண்ணிக்கல. வித்யாவோட அமைதியும் அடக்கமும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அத தேவையில்லாம பேரம் பேசி கொச்சப்படுத்துறதை நான் விரும்பல. கல்யாணத்தை கூட சிம்பிளா ரிஜிஸ்டர் ஆபீஸ்லயே வச்சுக்கலாம். தேவைன்னா ரிசப்ஷன் வச்சுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, உங்க விருப்பப்படியே செய்யுங்க.
கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளா ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வச்சுக்கலான்னு புள்ள சொல்லிட்டாரு. போட்டோம். பொண்ணோட அப்பா கல்யாணத்துக்கு வருவார்ல? இல்ல, நீங்க பூவும் பொட்டும் வச்சிருக்கிறத பார்த்தா அவரு உயிரோட இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படி இருந்தா பொண்ண தாரவாத்து கொடுக்க வரணும்ல. ஓ, இது ரிஜிஸ்டர் கல்யாணம் இல்ல, இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்றதுக்காக அப்பா வரணும்ல.
அது அப்பா இருக்காருங்க, ஆனா
என்ன ஆனா ஆவன்னா?
இல்ல வந்து
என்னப்பா அது இதுன்னு மென்னு முழுங்குற? அப்பா உயிரோட இருக்காரு, ஆனா கல்யாணத்துக்கு வர முடியாது அப்படின்னா அதுல ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம்.
சித்தி, கல்யாணத்துக்கு வித்யா மட்டும்தான் வேணும், அவங்க அப்பா தேவையில்லை.
இத பாருப்பா, நோயாளி பொண்ணுக்கு வாழ்க்கை தரேன்னு அதுவும் போட்டோன்னு விட்டாச்சு. ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணத்தை வச்சுக்கிறேன்னு அதையும் விட்டாச்சு. ஆனா இந்த விஷயத்த அப்படி விட முடியாது. ஏன்னா இது பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். அப்பா உயிரோட இல்லன்னா பரவாயில்லப்பா, உயிரோட இருந்துட்டு கல்யாணத்துக்கு வர முடியலன்னா அதுல ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதுல எதுவும் இல்லைங்க. எங்க அப்பா கண்டிப்பா அந்த கல்யாணத்துக்கு வருவாரு.
கல்யாணத்துக்கு வருவாரா? ஏப்பா இது முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, எதுக்கு இந்த மாதிரி சுத்தி கித்தி வளைச்சிட்டு இந்த பேச்சுக்கே இடம் இல்லாம போயிருக்கோம்ல. சரி கிளம்பு.
ஒண்ணுமே சாப்பிடாம போனா எப்படி?
இந்த சாப்பிடுறது, கைய நினைக்கிறது, இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. நாங்க கிளம்புறோம். நல்ல நாளை பார்த்து நீங்களே சொல்லி அனுப்புங்க. வரோம். வாப்பா.
வரேன் பாலு, வரேன்பா.
பாலு, நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? எதை வச்சு உங்க அப்பா வருவார்னு சொன்ன நீ?
அது அவங்க அப்படி பேசினாங்களா? அது எனக்கு பொறுக்கலாமா, அதான் நான் அப்படி பேசிட்டேன். நான் வரமா.
என்ன தற்காலிகமா சமாளிக்கிறதுக்காக போய் சொன்னியா?
உனக்கு புரியாது. நான் வந்து
என்ன வந்து போய்? ஏற்கனவே வலிப்பு வியாதியால் நின்னு போன கல்யாணம் இப்ப அப்பா வராதனால நின்னு போணுமா?
கொஞ்சம் வாய் முடுறியா? அதெல்லாம் எதுவும் நடக்காது. இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா அப்பா வருவாரு.
நீங்க நீங்க
நான் தான்.
இல்ல, நீங்க கண்ணன் இல்ல?
கண்ணை பார்த்தா நான் கண்ணன், இல்லைன்னா காட்டுவாசி. தமயந்தி, எதுக்கு நொன்ற? அதான் எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. சாதாரணமாவே நடந்துவா, நடிச்சது போதும்.
சுந்தரராஜசாமி.
நமஸ்காரம் மாயம்மா.
புது கூடு புது ரத்தம், இந்த அனுபவம் உனக்கு எப்படி இருக்கு?
என்ன மாயம்மா அப்படி கேட்டுட்டீங்க? ரொம்ப பரவசமா இருக்கு. ஏதோ புது சக்தியை உணர்றேன்.
வாலிப உடம்பு இல்லையா, அதான். இந்த உடம்புல இருக்கிற நீ ரொம்ப எச்சரிக்கையாவும் இருக்கணும்.
எச்சரிக்கையானா?
உடம்போட இச்சைக்கு மதிப்பு கொடுக்க கூடாது. குறிப்பா காமத்தை புரிஞ்சிக்க ஆதிசங்கரர் கூடு மாறின மாதிரி எதையும் செஞ்சிடக்கூடாது.
ஆதிசங்கரர் கூடு மாறினாரா? ஆச்சரியமா இருக்கே மாயம்மா.
அவர் ஒரு சன்னியாசி. ஆனா விவாதம் பண்ணும் போது உனக்கு காமம் பத்தி என்ன தெரியும்னு கேட்டுட்டாங்க. அத அவர் உணர வழி இல்ல. காமத்தை உணராம அத பத்தி பேசவும் முடியாது. அப்ப அவர் கண்ட உபாயம்தான் கூடு பாயறது. எப்பவும் உணர்ச்சி அனுபவம் தான் உடம்புக்கு, அறிவும் அதை சார்ந்த அனுபவமும் ஆத்மாவுக்கு மட்டும்தான்.
நல்லது மாயம்மா. இந்த உடம்புல நான் பிழை புரியாம இருப்பேன். எனக்கு நகர சஞ்சாரமும் அங்க சில கடமைகளும் இருக்கு.
நல்ல விதமா போய் வா. மறந்தும் பாச கணத்துல விழுந்து உன் குடும்பத்துல கலந்துடாத. அப்புறம் உன் பாவத்துக்கு உன் குடும்பமே பலியாயிடும்.
ஜி, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தீங்க. அவங்கெல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க.
வர சொல்லு.
இவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அவரோட புக்கெல்லாம் படிச்சிருக்கியா நீ?
ஓம் சாந்தி. குருஜி உங்களுக்காக காத்துட்டு இருக்கார், வாங்க. நீங்க ஒவ்வொருத்தரா யோகி அவர்கள் கேள்வி கேட்கலாம். உங்களோட ஆன்மீக சந்தேகங்கள் அனைத்துக்கும் யோகி அவர்கள் விளக்கமாக பதில் கூறுவார்.
உங்களை பத்தி நாங்க நிறைய
எக்ஸ்கியூஸ் மீ, கண்டினியூ பண்ணுங்க.
உங்களை பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க எழுதின புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கோம். உங்களுடைய புத்தகங்கள், பேச்சு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட உங்களே நீங்க கடவுள்னு சொல்லிக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, நான் தான் கடவுள்.
கடவுள்னா எப்படி? இந்த உலகத்தை நீங்க தான் படிச்சீங்களா? உங்ககிட்ட அதுக்கான சக்தி இருக்கா?
கடவுள்னு சொன்ன உடனே என்கிட்ட எவ்வளவு சக்தி இருக்குன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. உருவம் இல்லாதவன் தான் கடவுள். யார் எப்படி நினைக்கிறாங்களோ அந்த வடிவம் எடுக்க முடிந்தவர். இந்த பூமியில அவர் ஏன் வடிவில் இருக்காருன்னு நான் சொல்றேன். எனக்குள்ள அவர் இருக்கிறத நான் எப்போ உணர்ந்தேனோ அப்பவே சாதாரண மகாதேவா இருந்தனா யோகி மகாதேவ் ஆயிட்டேன். ஆக நான் தான் கடவுள். என்ன எல்லாரும் மௌனம் ஆயிட்டீங்க?
இல்ல, உங்களே நீங்க கடவுள்னு சொல்லிக்கிறீங்க. உங்களால ஏதாவது படைக்க முடியுமா?
நல்ல கேள்வி. நானும் ஒரு புது உலகத்தை படைக்க தான் போறேன். அந்த விஸ்வாமித்திரர் திரிசங்கு சொர்க்கத்தை படைச்ச மாதிரி கூடிய சீக்கிரம் நானும் படைப்பேன்.
கடவுளுக்கு எதுக்கு சார் கால அவகாசம்? இப்பவே எங்க முன்னாடி ஏதாவது படைக்கலாமே.
இல்லைன்னா என்ன கடவுள்னு ஒத்துக்க மாட்டீங்களா?
அப்படிதான் வச்சுக்கோங்களேன்.
இது என் ஆத்மலிங்கம். எனக்குள்ள இருக்கிற எண்ணங்களுக்கு உயிர் கொடுத்து இதை படைச்சிருக்கேன்.
இந்த மாதிரி லிங்கம் எடுக்கிறது, விபூதி வரவழைக்கிறது, இதெல்லாம் கண்கட்டி வித்த. இதுக்கும் அருளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்களே.
பிளீஸ் தயவு செஞ்சு யோகி மகாராஜாவை சந்தேகப்பட்டு கேட்கிற கேள்வியை விட்டுட்டு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஆன்மீக சந்தேகத்தை மட்டுமே கேளுங்கள்.
ஜெகதீஷ்,
மன்னிக்கணும், உங்களை பத்தி தெரிஞ்சுக்கதான் அப்படி கேக்குறோம்.
தாராளமா கேளுங்க, தப்பே இல்லை. கூடிய சீக்கிரம் நான் அஷ்டமா சித்திகளை கொண்டு தண்ணி மேல நடந்தும் விஸ்வரூபம் எடுத்தும் காற்றாய் மறைஞ்சும் பல அற்புதங்களை பண்ண போறேன். அப்போ புரியும் இந்த யோகி மகாதேவ் யாருன்னு.
அஷ்டமா சித்தின்னு நீங்க சொன்ன அப்புறம் தான் எனக்கு சித்தர்கள் ஞாபகம் வருது. அவங்க இப்பவும் சிவன்மலை காட்டுல நடமாடுறதா சொல்றாங்க. அவங்கள நீங்க தரிசனம் பண்ணிருக்கீங்களா?
நான் எதுக்கு அவங்கள தரிசிக்கணும்? அவங்க தான் என்ன வந்து தரிசிக்கணும். ஏன்னா இந்த பூமியோட ஒரே கடவுள், ஒரே சித்தன் நான் மட்டும்தான். மண்ணை பொண்ணாக்குற ஒரு வித்தை இந்த மண்ணில் இருக்கு. அது எனக்கு வசப்படும். அப்புறம் நான் தான் இந்த பூமியோட குபேர கடவுள்.
அப்ப ரசவாதம் பத்தி சொல்றீங்களா?
அஷ்டமா சித்தியும் ரசவாதமும் என்னோட ரெண்டு கண்கள் மாதிரி. அதை அடைஞ்சு சர்வ சக்தி படைச்சவனா நான் உங்க முன்னாடி ஒரு நாள் நிப்பேன்.
அப்புறம்
போதும். என்ன நம்பினா உங்களுக்கு நான் நடராஜன், நம்பாத உங்களுக்கு யமராஜன்.
ஜி, அவங்க ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
ஏய் ஏய் நில்லு. ஏய் ஏய் ஏய்.
ஜெகதீஷ்.
ஜி, சிவன் மலையில நம்மளால அடிச்சு கொன்னு தூக்கில அந்த கண்ணை இப்ப உயிரோட வந்திருக்கான்.
யார் அவன்?
அதுவும் இங்க.
அவன் தானே அது?
ஆமா ஜி, அவனே தான். அவனோட பார்வையில நான் உயிரோட வந்திருக்கேன் பாடுறாங்கிற திமிர் தெரியுது.
அண்ணே, ஏன்னா இப்படி கவலையோட உட்காந்துட்டு இருக்கீங்க?
என்னடா பண்றது, கடவுள் நம்மள அப்பப்ப சோதிக்கிறானே.
சோதனையா? என்னாச்சு பாலு?
ஒண்ணும் இல்லக்கா.
பாத்தியா, அக்காங்கிற, ஆனா மூணாவது மனுஷிய பாக்குற மாதிரி பாக்குற.
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா.
பின்ன
இது வேறக்கா. வித்யாக்காக்கு கல்யாணம் முடிவாயிருக்கு, அதான்.
சந்தோஷமான விஷயம் தானே. ஓ, அக்கா கல்யாணத்தை கிராண்டா பண்ணணுமே, காசுக்கு எங்க போறதுன்னு யோசிக்கிற. இருந்தாலும் அது பாலு.
அதெல்லாம் இல்லக்கா, இது விஷயமே வேறக்கா. அவங்க அக்கா கல்யாணத்துக்கு அப்பா வரணும்னு சொல்றாங்க, அதான்.
ஓ, கவலைப்படாத பாலு, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்த அந்த குரங்கு சித்தர் உனக்கு ஒரு நல்ல வழி காமிக்காமலே போயிடுவாரு.
ஆமாக்கா, அந்த சாமியார் தான் எனக்கு வழிகாட்டணும். எங்க அப்பா சிவன் மலையில தான் உயிரோடு இருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவர் எங்க கூட்டிட்டு வர அந்த சாமியார்னால தான் முடியும்.
அப்படியா சங்கதி?
வாங்க வாங்க சாமி,
வாங்க சாமி,
உட்காருங்க.
என்ன என் பேர் அடிபடுது?
ஆமா சாமி, இப்பதான் நாங்க உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். அதுக்குள்ள நீங்களே உங்க கருணையால அக்காக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சு. ஆனா அதுல சிக்கல்.
அது சிக்கல் இல்ல, ஆக்கல்.
ஆக்கலா?
அன்னைக்கு நீ உங்க அப்பாவை திரும்ப உருவாக்க போறேல, அத சொன்ன.
சாமி, எங்க அப்பா கண்டிப்பா வரணும் சாமி. மாப்பிள்ளையோட சித்திக்காக இல்லைன்னா கூட எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க சந்தோஷத்துக்காவது.